வச்சோம்னு கூட.
ஏக்கா, உங்கள் பேருக்கா?
என் பேர் நாகரத்னம்.
எத்தனை வருஷமாக விவசாயம் செய்கிறீங்க?
நாங்கள் 20 வருஷமாக செய்கிறோம்.
இப்போ காலிஃப்ளவர் நட்டு எவ்வளோ நாளுக்கு ஆகுது?
இப்போ 90 நாள் ஆகுது.
90 நாள். ஏன் இப்படி போயிடுச்சு?
வெயில் அதிகமாக இருக்கிறதுனால வறட்சி தாங்காமல்
தினம் மருந்து அடிப்பீங்களா அதுக்கு?
தினம்லாம் மருந்து அடிக்கிறதில்ல. இப்போ ஒரு 3 மருந்து இருக்கும் அடிச்சிருக்கிறோம்.
3 மருந்து அடிச்சிருக்கீங்க.
ம் ம்
ம். வெயில் தாக்கத்தினால இப்படி இருக்குக்கா. பூ வெட்டுனீங்களா?
பூவு பரவாயில்ல வெட்டியிருக்கிறோம், ரொம்ப அதிகமாக வெட்டலை.
ம்.
வெயில்னால தான் இவ்வளோ தூரம் ரொம்ப இது, மழை இல்லை, அதனால்.
ம். தண்ணி பாஞ்சிக்கிட்டு தானே இருக்கு உங்களுக்கு? தண்ணி இருக்கும்ல?
தண்ணிலாம் இருக்குது, தண்ணி இருந்தாலும் இந்த இது வெயில் அதிகம். அதே முந்தா நாள் பார்க்க அது மாதிரி காடு இருந்துச்சு கொத கொதன்னு.
ம்.
இப்போ வந்து வக்கரையும் பூரா காஞ்சி போச்சு.
வெறும் பூச்சி நிறையா விழுந்திருக்குமோ? மண்ணு சரியில்லையா? குளத்து மண்ணு கொட்டி எப்படி இருக்கா உங்களுக்கு?
அதான் எனக்கு குளத்து மண் கொட்டவும் எனக்கு ஒரே ஆசை, காலிஃப்ளவர் நட்டு எடுக்கலாம்னு சொல்லிட்டு இருக்கு, நல்லா இருக்குங்கிறாங்க, நடலாம்ப்பான்னு நட்டு ஒன்று அந்த தோட்டத்துலலாம் இந்த ஒட்டு செடி நட்டு இங்கே எனக்கு இடுப்புக்கு இருந்துச்சு.
ம். ம்.
அவ்வளோ வளர்த்தி வளர்ந்து பூ ஒன்று ஒன்று இத்தத்தம் தண்டி 4 ஊக்கு மேலே தூக்க முடியாது.
காலிஃப்ளவரா? ம்.
மருந்தே 2 மருந்து தான் அப்போ இங்கே அடித்து இயற்கை விவசாயத்துலேருந்தே வந்து அந்த குமாருங்கிறவர் வந்து வந்து வாங்கிட்டு போனார். அங்கேயே சாக்கு மொத்தமாக இவ்வளவு சாக்குன்னு இவ்வளோ ஒரு பூ இவ்வளவுன்னு ஒரு பூ 10 ரூபாயின்னு காட்டிலே வாங்கிக்கிட்டாரு.
ஆ.
ஓகே,
இப்போ உரம் ஏதாவது போட்டிங்களா அதுக்கு?
இப்போ எல்லாம் போடல, முன்னாடி தான் வச்சோம்.
எரு மண்புழு உரமெல்லாம் போட்டிங்களா? ம். எருவு
எருவெல்லாம் போட்டது அதான் குளத்து மண் போடவும் மண்புழு கரிச்சிக்கிட்டு.
எருவு போட்டது. ஆ. கரிச்சிக்கிட்டு ஒரு மாதிரி வரல. நீங்கள் கொஞ்சம் இந்த அசோஸ் பயிரில் ஒரு ஏக்கருக்கு வந்து 2 கிலோங்க்கா.
ஆ ஆ
அசோஸ் பயிரில் 2 கிலோ, பாஸ்போ பாக்டீரியா 2 கிலோ, ட்ரைகோடர்மா விரிடின்னு இருக்குது அது 2 கிலோ, சூடோமோனஸ் இந்த மாதிரி போட்டிங்கன்னா எருவில் 50 கிலோ எருவில் கலந்து வச்சுருந்து தண்ணியை தெளித்து பெரட்டி நிழலில் மூடி வச்சிடணும்.
ம் ம்
ஒரு வாரம் கழித்து எடுத்து போட்டிங்கன்னா அந்த மாதிரி வராது. இது தழைச்சத்து பற்றாக்குறை மாதிரி தான் இருக்குது. பூராமே செடியை நல்லா வளர்ச்சி இல்லாத மாதிரி இருக்குது.
ம் அதே வளர்ச்சி இல்லாமல் தான் இருந்துச்சு.
காட்டில் ஒரு சத்தும் இல்லை போல். ஆ.
குளத்து மண் அதுக்கு முன்னாடி நாத்தனா காடு ஒன்றும் போடல. இப்போ தம்பி அவனா 50 வண்டி மண் குளத்து மண் கொட்டனையான்.
இந்த இதில் கொட்டியிருக்கீங்களா?
ம் குளத்து மண் கொட்டி தான் சரி நல்லா வரும்னு தான் நட்டுருக்கு.
ம்.
இந்த கத்திரி செடிக்கு உரம் வைக்கணும்.
ம். இது காலிஃப்ளவரை பிடுங்கிட்டு கத்திரி எடுத்து விடுங்க.
அவர்
ம்.
அவங்க சித்தப்பாட்டத்தே என்னமோ மருந்து இதுக்கெல்லாம் வாங்கியாந்து நான் போட்டேன்.
கியூமிக் ஆசிட்லாம் வாங்கி ஊற்றுறேன்னு சொன்னாங்க.
ஆ அதான் அவன்.
ம். தண்ணியில் கரைச்சி விட்டீங்களா அந்த சொட்டு நீர் பாசனத்தில்?
ஆ
அதுவும் கறந்து விட்டீங்க.
தம்பி தான் அவன் தான் ஊத்துறது.
ம்.
அவனை கேட்டத்தான் தெரியும் என்ன அதுன்னு, நமக்கு தெரியாது. நான் வர்றதே இல்லை காட்டுக்கு. அவங்க அப்பா கீழே விழுந்துருச்சா, அதனால அதை பார்த்துக்கிட்டு அதுக்கு வக்கணம் பண்ணிக்கிட்டு நான் வர்றதும் இல்லை ஒன்றும் இல்லை.